ஒரு தேனீக்கள் எவ்வளோ தூரம் போய் பயணம் பண்ணுது? 100 கிலோமீட்டர்ஸ். அப்புறம் கரெக்டாக சொன்னீங்கன்னா சந்தன கன்று பரிசு.
1000 கிலோமீட்டர்.
800 கிலோமீட்டர். அப்புறம் 1000.
1000. 1,00,000.
அப்புறம்
1,00,000.
3 கிலோமீட்டர். அப்புறம்
1,00,000.
இல்லை, அப்புறம்
1 கோடி.
இன்னும் கொஞ்சம், 3 கிலோமீட்டர்லேருந்து கொஞ்சம் தான். அப்புறம் இன்னும் கொஞ்சம் 5 கிலோமீட்டர்.
கிலோமீட்டர்.
கைத்தட்டுங்க. இப்போ எழில் சோலையில் நீங்கள் இருக்கீங்கன்னா இங்கேருந்து 5 கிலோமீட்டர் தூரம் போயிட்டு தேனை கலெக்ட் பண்ணிட்டு வருது இல்லையா? அப்போது இந்த தேனியை போய் வெளியே போயிட்டு கலெக்ட் பண்ணுறோட வேலை யாருது? லேபர், அவன் வேலைக்காரந்து. புரியுதா? இந்த விஷயத்தில் ஒரு வேலைக்கார தேனி சத்தம் கொஞ்சம் முக்கியமாக கவனிக்கணும். வேலைக்கார தேனி வந்து எனக்கு இன்றைக்கி உடம்பு சரியில்லை, இன்றைக்கி வந்து எனக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்றைக்கி வந்து நியூ இயரு, எனக்கு கிறிஸ்மஸ்ஸு, ரம்ஜானு, தீபாவளி அப்படின்னு அவங்களுக்குள்ள என்ன தெரியுமா? வேலைக்கார தேனி போயிட்டு வந்தால் தான் இங்கே உள்ளே வர முடியும். புரியுதா? நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஞாயிற்றுக்கிழமை லீவு, அரசு விடுமுறை லீவு, லீவுன்னு வந்தாலே அந்த புத்தகத்தை எடுக்கிறதே கிடையாது, சொயிட்டி கடைசி வேண்டியது தான். சரியா? அப்போது எல்லா உயிரினங்களும் அறிவுபூர்வமாக இருக்குது. அவருடைய வேலையை அன்னைக்கு அன்னாடம் கொடுக்கக்கூடிய வேலையை அன்னைக்கு அன்னாடம் செஞ்சிடறாங்க. அதுதான் சொல்ல வேண்டியது. நீங்கள் அத்தனை பேரும் சாதனையாளராக வர வேண்டும் என்று சொன்னால் உங்கள் கொடுக்கக்கூடிய பாடத்திட்டங்களை, உங்கள் நடத்தக்கூடிய ஆசிரியர் சொல்லக்கூடிய விஷயங்களை உங்கள் அறிவார்ந்து கூர்ந்து கவனித்து படித்தால் நீங்கள் அத்தனை பேரும் சாதனையாளராக வருவீர்கள் என்று நான் வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.